Sir Ranipet low budget service பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா நிறைய வண்டி வந்துக்குது. எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். நாளைக்கு பொங்கல். நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் வந்து 241 வண்டி வெற்றி சாதனை படிச்சுட்டுக்கிறேன். இன்னும் 9 வண்டி பேலன்ஸ் இருக்குது. கண்டிப்பாக அச்சு பண்ணுருவேன், 2 நாள் அச்சு பண்ணிருவேன். மாட்டு பொங்கல் டைம் கொடுத்துக்கிறேன், கண்டிப்பாக விற்றுருவேன். நிறைய வண்டி அட்வான்ஸ் ஆகும், ஒரு சில வண்டி அட்வான்ஸ் ஆகிருக்குது. வாங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் என்னன்னா பொங்கல் எங்கன்னா கும்பிடுங்க, என்னன்னா பண்ணுங்க. நீங்கள் வந்து வெளிநாட்டில் இருங்க, சென்னையில் கூட இருங்க, சொந்த வீட்டில் அப்பா அம்மா கூட கும்பலாக வந்து பாருங்கள். இப்போவும் சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன் பாருங்கள், அதில் இருக்கிற சந்தோஷம் எதுவுமே கிடையாதுங்க. கும்பலாக இருந்தால் ஜாலியாக இருந்து பாருங்கள், நல்லா இருப்போம். நம்ம செல்ஃபோனில் எப்படி சார்ஜ் ஏற்றி மாதிரி குடும்பத்தோடு உக்காஞ்சி நாலு ஆள் அன்பாக பேசி பண்ணால் ஃபுல்லாக சார்ஜ் ஏறிடும். அந்த ஒரு வருஷத்தை வந்து ஜாலியாக கொண்டாடிட்டு போங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த வாரம் ஃபுல்லாக கண்டிப்பாக இருப்பேன். நான் லீவ் போடும்போது வருவேன். ஒரு ஹாஃப் டே அப்படி இப்படி முன்ன பின்ன வந்தால் போவேன். டெய்லி வருவேன், வராமலாம் இருக்க மாட்டேன். கண்டிப்பாக வந்து என்னுடைய அச்சு வந்து அச்சீவ் பண்ணி தான் போவேன், விட மாட்டேன். கண்டிப்பாக விற்று காமிச்சு தான் போவேன். நீங்களும் வாங்க. ஏன்னா லீவ் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா வேலை மேலே இருப்பீங்க, உங்களால் வர முடியாது. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா எல்லாம் வீட்டில் இருப்பீங்க. கம்பல்சரி எல்லாம் கார் பார்க்கறதுக்கு வருவாங்க, வெளியே ஒரு ஷாப்பிங் பண்ண தான் வருவீங்க. அதனால் உங்களுக்கோசம் இருக்கிறேன். எங்களுக்கு லீவு கிடையாது, உங்களுக்கு கண்டிப்பாக லீவ் இருக்கும். நான் கண்டிப்பாக வருவோம், உங்களை டெய்லி பார்ப்போங்க. வாங்க, நிறைய வண்டி தரேன் பாருங்கள், அட்டகாசமாக பாருங்கள். அதே மாதிரி பாருங்கள், இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலுக்குள்ளே விலை கம்மியாக அதிரடியாக தரப்போகிறேன். சீப் அண்ட் பெஸ்ட்டாக தரப்போகிறேன். வேணும்னு அள்ளின்னு போங்க. இந்த பாருங்க, 2012 2 ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட் இருக்குது. ஈகோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 2.75 போட்டிருந்தேன், 2.65 போட்டேன். சுகுரா 2,45,000 தரேங்க. 2.45 யாருன்னா குத்துட்டேன் நான் தரேன் பாருங்க. இந்த வெர்னா பாருங்க, 2013 மாடலு, 2 ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு தான் 2,65,000. வெறும் 2,25,000 தரேங்க. எடுத்துன்னு போங்க. இந்த பொலிரோ பாருங்க, 2012 13 ரிஸ்ட்டு, சிங்கிள் ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்கும். ஒரே ஓனர், சிங்கிள் ஓனரு. கஸ்டமர் 5 ரூபா கேட்டு 4.75 ஃபைனல் வைக்கிறாங்க. கிட்ட வாங்க, சுகுரா வெறும் 4,65,000 தரேங்க. குறைச்சிடாதீங்க, தரமாட்டாங்க அந்த ரேட்டுக்கு. சூப்பர் ரேட் வந்து எடுத்துமாங்க. இந்த பீட்டு பாருங்க, 2012 ஒரே ஓனர், சூப்பராக இருக்கும். 20 வரும் மைலேஜ். 1,75,000, 1,55,000க்கு சுகுரா தர்றேங்க. எல்லாரும் இங்கே வர்றீங்க. அதே பாருங்க, இந்த வண்டி பாருங்க, 2017 2 ஓனரு, 3.50 கேட்டாங்க. கிட்ட வாங்க, வெறும் 3,40,000 தரேன். பணத்தை கண்ணில் காட்டுங்க, எடுத்து கொடுத்துட்றேன். இந்த வண்டி பாருங்க, வெறும் 2,75,000 சொல்லிக்கிறேன். கிட்ட வாங்க, பண்ணி தரவாங்க.
2007 மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ் பாரு, வெறும் 75 ரூபாய் இந்த வண்டி தரலாம். இன்சூரன்ஸ் கரண்டில் எஃப்சி மட்டும் பண்ணணும். இந்த வண்டி பாருங்கள், 2003 மாடலு, டீசல் வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,15,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த வண்டி பாருங்கள், 2007, 29 பேப்பர் கரண்ட்டு, ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1 லட்சம் ரூபாய் இந்த தரேன். கிட்ட வாங்க, வெறும் 95 ரூபாய் இந்த தரேன். அதாவது எல்லா வண்டியும் காமிச்சு வந்து இந்த மாடல், இதோடைய பிராண்டு, எவ்வளோ கிலோமீட்டர் ஓடிது எல்லாம் சொல்லி ரேட்டு சொன்னால் மட்டும்தான் எல்லாம் வருவாங்க. அதனால் ரேட்டு சொல்லி தான் கொடுப்பேன். வாங்கின விலையும் சொல்லுவேன், விற்ற விலையும் சொல்லுவேன். அதனால் நம்மகிட்ட வியாபாரம் ஆகும் கண்டிப்பாக. இந்த வண்டி பாருங்கள், எஸ்டிஎம் 2006 மாடலு, 2029 பேப்பர் கரண்ட்டு, 95 ரூபாய்க்கு வந்து தரலாம். இந்த ரிட்ஸு பாருங்கள், ஃபஸ்ட்டு 2.25 சொல்லி இந்த 2 ரூபாய் சொன்னாங்க. 2009, 10 ரிஜிஸ்டர், இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட் வண்டி. எஃப்சி மட்டும் தான் எடுக்கணும். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2 ரூபாய் கேட்டு 1,95,000 கேட்டு 1,85,000 சுகுராக கொடுத்துடலாம். டீசல் வண்டி, 20 வரும் மைலேஜ். இந்த ட்ரைபர் பாருங்கள், 2020 மாடலு, ரெண்டு ஓனரில், சிங்கிள் ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 5,50,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பண்ணி தரேன். இந்த வண்டி பாருங்கள், சீப் அண்ட் பெஸ்ட் அடிச்சு தள்ளுங்க. கிட்ட வாங்க, அப்புறம் தனியாக ரகசியமாக சொல்கிறேன் அந்த வண்டி. அடுத்து இந்த மாதிரி 2011 மாடலு, ஜென் எஸ்டிலோ. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,25,000, 2 ரூபாய் கேட்குறாங்க. 11 மாடலு, கிட்ட வாங்க, முன்ன பின்ன உடச்சு வாங்கி தரேன். 14, ஒரே ஓனரு சார். வண்டி வந்து இருக்கிற பொருளை இருக்கிற மாதிரி சொல்லி கொடுப்பேன் சார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன வேலைங்க இருக்குது வண்டியில். கஸ்டமர் வந்து 2.25 சொல்லி 2 ரூபா சொல்லிடுறாங்க. வாங்க, கொஞ்சம் வேலை இருக்குதுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சு பார்த்து வாங்கி தரேன் வாங்க. 2014 மாடலு, ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,75,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, 2,65,000 தரலாம். அதிரடி ஆஃபர் பொங்கல், அள்ளி தள்ளி போயினே இருங்க. 2011 மாடல், 12 ரிஜிஸ்டர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா 2 ரூபா சொல்லியிருந்தாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, ஒன்று தொண்ணூறு கேட்டாங்க. 1,75,000 வண்டி தரலாம், எடுத்துன்னு போங்க. இந்த வண்டி பாருங்கள், ஒரு குடியாத்த கஸ்டமர் அட்வான்ஸ் பண்ணிடுறாங்க. நாளைக்கு காலைல வந்து எடுத்துன்னு போயிடுறாங்க. நல்லா ஒன்று கொண்டு சொல்கிறத பார்த்துங்க சார். வார்த்தையை வந்து அளந்து பேசுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வார்த்தை பேசுகிற வார்த்தையை கவனமாக பேச கற்றுங்க, பொறுமையாக பேச கற்றுங்க. ஏன்னா ஒரு வார்த்தை நம்ம பேசுகிற வார்த்தை ஒருத்தனை உயர்வாக ஆக்கி விட்றோம், தாழ்வாக ஆக்கி விட்றோம், சாவே அடிச்சு விடும். அதனால் உஷாராக வாழ கற்றுங்க. நம்ம பேசுகிற வார்த்தையை பொறுமையாக பேசுங்க. நம்ம என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோன்னு சொல்லிட்டு நிதானித்து நின்று நிதானித்து பேசுங்க. இந்த தமிழ் புத்தாண்டுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா வர பொங்கல் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை சுபிட்சமாக நல்லா இருக்கணும். அதனால் நம்ம பேசுகிற வார்த்தையை பொறுமையாக நிதானமாக பேச கற்றுங்க. அடுத்து பாருங்கள், 2000 3 மாடலு, 2029 பேப்பர் கரண்ட்டு, பெட்ரோல் வண்டி சார். 25,000 வேலை செஞ்சுக்கிறான் சார். சஸ்பென்ஸ் வேலைலாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். புது வண்டி மாதிரி இருக்கும். 1,10,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா 2007 மாடலு, 2009 மாடலு, 29 பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போகிற ரேட்டு ஒரு ரூபாய் கேட்குறாங்க. வெறும் 85 ரூபா ஃபைனல் நிற்கிறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த இண்டிகோ பாருங்கள், 2013 மாடல், ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,75,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு 1.65 பண்ணி தரேன். இந்த ஜைலோ பாருங்கள், 2011 மாடல், ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் கஸ்டமர் 3.25 ரூபா கேட்குறாங்க. 3 ரூபா முன்ன பின்ன பண்ணி தரேன். இந்த பொலிரோ பாருங்கள், 2003, 2028 பேப்பர் கரண்ட்டு. 2,20,000 கேட்டு 2.25 ரூபாய் கேட்டு 2 ரூபாய் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த குவாட்ரா ஜெட் இன்ஜின் பாருங்கள், 2009, 29 பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் 1,65,000 கேட்குறாங்க. ஒரு 1.55, 1,45,000 தரலாம். இந்த டிஸ்கவரி பல்சர் பாருங்கள், 2011 மாடலு, 2015 மாடலு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 35 ரூபா கேட்டு 38 ரூபா, 35 ரூபா கேட்டு 32 ரூபா கேட்குறாங்க. 30 ரூபா, 27 ரூபா, 26 ரூபாய்க்கு இந்த வண்டி தரலாம். செம்மையா சார் வண்டி. 2012 மாடல் ரிட்ஸு பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். AC, power steering, power window, central lock, வேறு லெவல் சார். மைலேஜ் பார்த்தீங்கன்னா 20 வரும் மைலேஜ். மாருதி சுசுகி கம்பெனி பிராண்டு. வெறும் 46,000 தான் வண்டி ஓடிக்குது. 2.25 லட்சம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு 2.10, 2.5 பண்ணி தரேன். இந்த வேகனர் பாருங்கள், 10 மாடலு, 2010 மாடல், ரெண்டு ஓனரு. கஸ்டமர் 1,90,000 கேட்குறாங்க. 1,75,000 ஃபைனலாக விற்று சொன்னாங்க. கிட்ட வாங்க, பேசி தரேன். நம்மளது 800, இது சேல்ஸ் இல்லை. 2012 மாடல், ரெண்டு ஓனரு, எட்டியோஸ் லிவா. மைலேஜ் பார்த்தீங்கன்னா 25 வரும். டீசல் வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,60,000 கேட்குறாங்க. 3, 3.10, 3.15, 3 உடச்சு கூட வாங்கி தரேன். பணத்தை கண்ணில் காட்டி எடுத்து கொடுத்துறேன். இது இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் கார்ஸு. அதாவது புதுசாக நம்ம பிரிட்ஜு கட்டியிருக்காங்க பாருங்கள். ட்ரிபிள் எஸ் காலேஜ் இருக்கு பாருங்க, ஆப்போசிட்டில் திருச்செந்தூர் முருகன் கார்ஸு. விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் இந்த வீடியோ லைவாக வரும். திருச்செந்தூர் முருகன் கார்ஸுக்கு நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க டீசல், பெட்ரோல். விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். இப்போ சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன், பெத்த தாய் தகப்பனை அன்பாக பார்த்துங்க, பாசமாக பார்த்துங்க. அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதங்க, நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை. புதுசாக வந்து நம்ம இடம் கட்டியிருக்கிறோம். கிட்டத்தட்ட முக்கால்வாசி வேலை ஆயிடுச்சு சார். எல்லாமே காம்பவுண்ட்லாம் கட்டியாச்சு. அது ஜாயின் பண்ணி போடுறோம் பாருங்க. வேணுன்ற வாங்க. பொங்கலுக்கு நாளைக்கு இருப்பேன், 4 நாள் இருப்பேன், கண்ணும் பொங்கலுன்னு இருப்பேன்.
அப்படியே அப்படியே இருப்போம். வந்து பாருங்கள், விட்றாதீங்க, நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை. நன்றி, வணக்கம். பாருங்கள், செவுரு அப்படியே ஒரு அளவுக்கு ஏறிடுச்சுங்க. மட்டத்துக்கிட்ட வந்துடுச்சு. 4 அடி ஹைட் ஏறி இருக்குது. நம்ம மேஸ்திரி வந்து லீவு கூட பொங்கல் லீவு இல்லை, அதெல்லாம் கட்டி ஆகணும்னு சொல்லிட்டு தை மாதம் இந்த இதுக்குள்ளே முடிச்சா ஐடியா பண்ணிடுவோம். கப கபன்னு வேலை ஆயினுக்குது. வணக்கம். சூப்பராக ஏறி நிற்குது, கிடு கிடு கிடுன்னு ஏறுது. பத்தி கொட்டி டைல்ஸ் போட்டால் சூப்பராகும். வண்டி நிற்க வச்சா செம்ம அழகாக சின்ன டூசி டஸ்ட்டு விட்டுக்கூடாது. விடக்கூடாது, கிடு கிடு கிடுன்னு ஆயினே இருக்கணும். வியாபாரம் பண்ணிக்கின்னு வண்டியும் விற்றுக்கின்னு கூட இதையும் பார்த்து வந்துனே இருக்கிறது. புதுசாக பாருங்கள், குளோபல் ஸ்கூலு இதுதான். குளோபல் ஸ்கூலு இதுதான். ஆப்போசிட்லேயே நம்மளுக்கு திருச்செந்தூர் முருகன் கார்ஸ்.